ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, don't have Aadhaar letter, அதாவது நீங்கள் அப்ளை பண்ண ஆதார் உங்களுக்கு வரணும்னாலும் உங்களுக்கு தொலைஞ்சு போன ஆதாரை ரீ அப்ளை பண்ணுறதுக்கும் இந்த வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சர்வீஸ் சார்ஜ் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான், ஜிஎஸ்டியோட சேர்த்து 50 ரூபா தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாலும் உங்களுக்கு புரியாமல் போகலாம். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கடைசி வரைக்கும் பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க, இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதாவது உங்களோட ஆதார் கார்டு வரலனாலும் ஆதார் reprint பண்ணுறதுக்கும் எப்படி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களோட சார்ஜ் வந்து இதில் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபா தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட சேர்த்து 50 ரூபா தான் நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். அது எப்படின்னா டீட்டெயிலாக இதை பற்றி சொல்லுவோம். அதாவது ஆதார் மை ஆதார் அதில் போய்க்கோங்க. போயிட்டு ஆதார் reprint இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்துட்டு கீழே சில நோட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த நோட்ஸ் ஃபுல்லாத்தையும் நீங்கள் டீட்டெயிலாக ஒன்று ஒன்றா படிச்சுக்கோங்க. அதாவது என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் ரீப்ரிண்ட்டு, அதாவது உங்களோட ஆதார் reprint ரேட்டில் நீங்கள் அப்ளை பண்ணதுலேருந்து வரலனாலும் ரீப்ரிண்ட்டும், அதாவது உங்களுக்கு தொலைஞ்சு போன ஆதாரும் எப்படி அப்ளை பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட சேர்த்து உங்களுக்கு 50 ரூபா பே பண்ணுற மாதிரி வரும். இதுக்கு வந்து தேவையானது உங்களுக்கு ஆதார் நம்பரு இல்லைனா வெர்ச்சுவல் ஐடென்டிஃபை நம்பர், அதாவது VIN நம்பர்னு ஒன்று இருக்கும். அந்த நம்பரு, அதாவது உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபியோ, அதாவது இந்த வெர்ச்சுவல் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் டிஓடிபியோ வரும். அதாவது உங்களுக்கு நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரும், அதாவது ஒன்று உங்களுக்கு ஆதார் கார்டில் உங்கள் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணலைனாலும் இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இதில் பண்ணிக்கலாம். அதை தான் இதில் இந்த நோட்ஸில் டீட்டெயிலாக போட்டுக்கிறாங்க. நீங்கள் ஒரு வாட்டி இதை அப்ளை பண்ணும்போது இந்த நோட்ஸை ஃபுல்லாக டீட்டெயிலாக தரவாக எல்லாத்தையும் படிச்சுக்கோங்க. படித்து பார்த்துட்டு தான் இதை அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இதில் கொஞ்சம் நீங்கள் மிஸ் பண்ணாலும் ஏதாவது தப்பாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு பாருங்கள், லாகின்ல போயிட்டு ஆதார் நம்பரு இதில் வெர்ச்சுவல் ஐடி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களுக்கு வெர்ச்சுவல் ஐடி தெரிஞ்சிருந்தால் இந்த வெர்ச்சுவல் ஐடி இதில் என்ட்ரி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா ஆதார் ஐடி இதில் என்ட்ரி போட்டுக்கோங்க. ஆதார் நம்பர், அதாவது உங்களுக்கு ஆதார் நம்பர் இருக்கும், ஆதார் நம்பர் தெரிஞ்சிருந்தால் அது போட்டு இதில் நீங்கள் reprint பண்ணிக்கலாம். இல்லைனா புதுசாக உங்களுக்கு கார்டு மீது தொலைஞ்சு போனாலும் புதுசாக அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாம். உங்கள் ஆதார் நம்பர் என்ட்ரி போட்டுட்டு இங்கே கீழே வந்து கேப்சா கோடு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஆதாரில் வந்து நீங்கள் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா இதில் மை ஆதார் மொபைல் அது இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து டிக் மார்க் பண்ணிக்கோங்க. டிக் மார்க் பண்ணிவிட்டு உங்கள் மொபைல் நம்பர் இதில் நீங்கள் என்ட்ரி கொடுத்தீங்கன்னா, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க வந்து அன்ரிஜிஸ்டர், அதாவது உங்கள் ஆதார் நம்பரில் மொபைல் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணலனா தான் இது வந்து யூஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், அதனால் சென்ட் ஓடிபி கொடுத்துக்கிறேன். ஓடிபி கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மொபைல் ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இதில் என்ட்ரி போட்டு தான் நம்ம இது உள்ளே போகிற மாதிரி வரும். இது சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
இப்போ பாருங்கள், எனக்கு ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி என்ன பண்ணுறீங்க, இதில் என்ட்ரி போட்டு பாருங்கள், ஓடிபி மெசேஜ் அதில் வர நம்பரை வந்து இதில் கொடுத்துட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை டிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொஞ்சம் சர்வர் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதால எனக்கு இதாகுது. பாருங்கள், இது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்களோட ஆதாரோட ரிவ்யூ ப்ரீவியூ வந்து காட்டும். அதாவது உங்கள் ஃபோட்டோ, உங்கள் ஆதார், உங்களோட ஆதார் ஐடியில் நேம் என்ன நேம் இருக்கோ அந்த நேமு காட்டும். ப்ளஸ் உங்கள் அந்த ஆதார் கார்டு நம்பர் எல்லாத்தையும் எல்லா டீட்டெயிலும் அட்ரஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் இதில் காட்டும். இதில் வந்து நீங்கள் கீழே வந்து பேமெண்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்துவாங்க. பேமெண்ட் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இது நெட்டும் கொஞ்சம் சர்வரும் ரொம்ப எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போகுது, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். Debit card, credit card, net banking, UPI payment, இது 4 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் இந்த உங்களுக்கு 4 ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குதோ, நீங்கள் எந்த ஆப்ஷன் உங்கள் பயன்படுத்தினா சேஃபாக இருக்குமோ அதை வந்து அதை பற்றி அதை யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். நான் யூபிஐ வச்சு நான் பேமெண்ட் பண்ணுறேன். என்னோடய யூபிஐ ஐடி இதில் என்ட்ரி பண்ணுறேன். என்ட்ரி பண்ணிட்டு பே நவ் கொடுக்குறேன். கொடுத்த உடனே ப்ராசஸ் ஆகும். இது வந்து உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணி, அதாவது உங்களுக்கு நீங்கள் நான் யூபிஐ மூலமாக பண்ணுறதால இது வந்து 5 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வரும். வந்த உடனே அதில் கீழே ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் ப்ரௌஸ் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு பேடிஎம் இருந்தால் பேடிஎம் போகும். நான் பேடிஎம் யூபிஐ ஐடி கொடுத்ததால பேடிஎம் இப்போ ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போகுது. இது பேடிஎம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் அப்டேட் பண்ணலை, அதனால் கொஞ்சம் அப்டேட் ஆகுது. அதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வீடியோவில் இந்த மாதிரி லென்த்தாக கொஞ்சம் கொஞ்சம் குறுக்கீடுகள் அதிகமாக வராது. ஏன்னா இது கொஞ்சம் நான் சில பல அப்டேட்ஸ் எதுவும் பண்ணாதால கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகுது. இந்த கடைசி வரைக்கும் பாருங்கள். அது கூட பாருங்கள், இந்த 5 மினிட்ஸ் முடியத்துக்குள்ளே இது நம்ம அப்ளை பண்ணிடணும். அதாவது பேமெண்ட் பே பண்ணிடணும். இதோட அப்டேட் ஆகிடுச்சு. இதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் அதோட லிங்க்கு கொடுத்ததால் டேரெக்டாக அந்த பேமெண்ட் வந்து நம்மளுக்கு காட்டும், உன்னோட ஸ்க்ரீனில் காட்டும். பாருங்கள், காட்டுது பாருங்கள். இது போல் தான் நீங்கள் இதில் வந்து பே 50 பொறுத்துக்கலாம். அதை கொடுங்க. கொடுத்த உடனே உங்களுக்கு பேமெண்ட் ஆகும். ஆன உடனே உங்கள் விண்டோ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராசஸ் ஆகும். ஆன உடனே சக்ஸஸ்ஃபுல் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு. ஆனால் வந்து இப்போ உங்கள் பேடிஎம்மில் வந்து பெண்டிங்லேயே காட்டிகிட்ருக்கோம். அது வந்து ஆஃப்டர் 3 டேஸ்க்கு அப்புறம் அடுத்து தான் அது ஆஃப்டர் ஒர்க்கிங், அதாவது வித்தின் 3 ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே தான் அது ஆக்டிவேட் ஆகி அது சக்ஸஸ்ஃபுல்னு காட்டும் பேடிஎம்மில். இது ஆட்டோமேட்டிக்காக வந்தோடனே பாருங்கள், நான் அக்னாலஜ்மெண்ட்டு எனக்கு டவுன்லோட் பண்ணி இதுலேருந்து எடுத்துக்கலாம். அதே போல் தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது இப்போ உங்களுக்கு ஆதார் கார்டு நீங்கள் எந்த அட்ரஸில் கொடுத்துறீங்களோ, ஆதார் கார்டு எந்த அட்ரஸ் இருக்குதோ அந்த அட்ரஸ்க்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஒரிஜினல் ஆதார் கார்டு மாதிரி ஒரிஜினல் ஆதார் கார்டே தான் பிரிண்ட் ஆகி உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் சில குறுக்கீடுகள் அதிகமாக இருக்குது, அது கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோன்றதால கொஞ்சம் இதுவாக லென்த்தாக போகுது. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்காது. Thank you friends.